தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிரான கொடுமைகள் இன்றளவும் இருக்கின்றன. ஆனால் 1990களில் உள்ளது போல இருக்கிறதா என்றால் இல்லை என்றுதான் பலரும் சொல்கிறார்கள். அதற்கு காரணம் சமூக பொருளாதார மாற்றம் என்றால் அடித்தால் திருப்பி அடி என்பதுதான் உண்மையான காரணம் என்கிறது puthiya tamilagam கட்சி. இந்த முழக்கம் ஒரு புயலாக தாக்கியது பலரையும். 1995 முதல் 1996 வரை நெல்லையை சுற்றிலும் கலவரங்கள் நடந்தன. நெல்லை மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்தில் மட்டும் 40 கிராமங்கள் அடியோடு பாதிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அதில் ஒன்றுதான் கொடியன்குளம். தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கும் ஒரு சிறிய கிராமம் கொடியன்குளம். இந்த கிராமத்தில் பெரும்பான்மையாக வசிக்கும் தாழ்த்தப்பட்ட மக்களில் பலர் வெளிநாடுகளில் வசித்து வந்தனர். ஓரளவிற்கு வசதியாக வாழ்ந்து வந்த நிலையில் அங்கிருந்த மற்றொரு சமூகத்துடன் பிரச்சனை ஏற்பட்டு வந்தது. இந்த பிரச்சனையின் உச்சகட்டமாக 1995ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 30ஆம் தேதி மாற்று சாதியைச் சேர்ந்த 3 பேர் படுகொலை செய்யப்பட்டனர். இதனையடுத்து மறுநாள் கொடியன்குளம் கிராமத்துக்குள் நுழைந்த காவல்துறை அந்த கிராமத்தையே சூறையாடியது.
அந்த பகுதியில மற்றவன்லாம் வந்து அடிமையா இருக்கிறான். நம்ம சாராயம் காய்ச்சி சொன்னா சாராயம் காய்ச்சறான், அதை வித்து கொடுக்கறான், இந்த ஊருக்காரன் மட்டும் வசதியாக்குறான் அப்படிங்கறத அவனால ஜீரணிச்சுக்க முடியல. அப்போ அது நீண்ட நாளா அவங்களுடைய மனசுக்குள்ள இருந்து ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்துல என்ன பண்ண முடியும், திடீர்னு பண்ண முடியாதுல்ல. அந்த நேரத்துல ஏற்பட்ட அந்த சாதிய கலவரங்களை வைத்து நேரா கொடியங்குளத்தை குறி வச்சு கம்ப்ளீட்டா ஃபுல்லா தரமட்டம் பண்ணாங்க. அப்போ ஒரு பகுதியில ஒரு கிராமத்தை சேர்ந்தவங்க கூட வளரக்கூடாதுங்கிறதுல குறியா இருந்திருக்கிறாங்க.
கொடியன்குளம் சம்பவத்தை கண்டித்து சென்னையில் பெரிய அளவில் போராட்டத்தை முன்னெடுத்தார் டாக்டர் krishnasamy. சென்னை மட்டுமல்லாமல் டெல்லிக்கு சென்று கொளுத்தும் வெயிலிலும் இச்சம்பவத்தை கண்டித்து போராட்டங்கள் நடந்தன. இதனையடுத்து 1996 நடக்கவிருந்த சட்டமன்ற தேர்தலில் தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பு தேர்தலில் போட்டியிட முடிவானது. ஒட்டப்பிடாரம், ஸ்ரீவைகுண்டம் உள்ளிட்ட 6 தொகுதிகளில் அவ்வமைப்பு போட்டியிட்டது.
கொடியன்குளம் சம்பவம் நடந்த பிறகு கூட அந்த சம்பவத்தை சட்டமன்றத்தில் யாரும் பெரிய அளவுக்கு எடுக்கல.
ரெண்டாவது, இந்த சம்பவத்தை நாடாளுமன்றத்தில் சில கட்சிகள் எழுப்ப முயற்சி செய்த பொழுது இது ஸ்டேட் சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் வந்து அவங்க எழுப்ப விடல. அப்போ சட்டமன்றத்தில் இது போன்ற சம்பவங்கள் நடக்கின்ற பொழுது ஒரு வலுவான குரல் சட்டமன்றத்திலே இல்லாமல் இருப்பதை வந்து நான் வந்து உணர முடிஞ்சது. எனவே இந்த ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி இந்த தேர்தலை நாம் வந்து போட்டியிடலாம் என்றுதான் நாங்கள் வந்து போட்டியிட்டோம்.
ஒட்டப்பிடாரத்தில் வெற்றி பெற்ற டாக்டர் krishnasamy முதன் முதலாக சட்டமன்றம் சென்றார். மற்ற தொகுதிகளில் கணிசமான ஓட்டுகளை பெற்றதால் தாங்களும் அரசியலில் வலிமையான சக்திதான் என நிரூபித்தனர். 1997ஆம் ஆண்டு டிசம்பர் 15ஆம் தேதி தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பு puthiya tamilagam என்ற கட்சியாக உருமாற்றம் அடைந்தது.
தேவேந்திரகுல மக்களுக்கு மட்டும் என்ற ஒரு நிலையிலிருந்து ஒட்டுமொத்த தமிழ் மக்களுக்கான ஒரு அரசியல் இயக்கமாக உருவாக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் தான் puthiya tamilagam கட்சியாக 1998 அரசியல் கட்சியாக மாற்றம்.